ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுக்கா தேப்பெருமாநல்லூர்னு இந்த ஊர் பேர். முன்னாடி இந்த ஊர் பேர் தேவராஜபுரம் அப்படின்னு பேர். இந்த சுவாமியை பார்க்கணும் அப்படின்னா பூர்வ ஜென்மால புண்ணியம் பண்ணாதான் வரலாம். ஒரு மனிதனுடைய ஜனனத்தை மாத்த போறான்னு தெரிஞ்சாதான் சுவாமி பார்க்கறதுக்கே அனுமதிக்கிறார். இந்த கோயில் கட்டப்பட்டது ஒரு சொட்டு ஜலம் கிடையாது, மணல் கிடையாது, கருங்கல் கிடையாது. இதெல்லாம் தொடாம கட்டணும்னார். அதனால ஒரு சொட்டு ஜலம் இல்லாமல் மணல் இல்லாமல் முதல்ல முதல்ல அம்பாள் உத்தரவு சொல்லி மண்ணை நெருப்புல சுட்டு செங்கல்னு சொல்லுவா, அதை கண்டுபிடிச்சு தேனு சுண்ணாம்பு முப்பத்தாறு வகையான திரவியங்களை கொண்டு கட்டப்பட்ட ஆலயம் அது. மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல சனி சிவனை சஞ்சரிக்கிறது இங்கதான். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, சிவனுடைய பெருமையை வெளியில கொண்டு வரணும் இந்த அஞ்ஞாபமானது அப்படிங்கிறதுக்காட்டி அவர் ஏழை கண்ணாடிக்கு பிடிக்கிறது இந்த கோயில்ல தான். தான் தான் பிடிச்சன் கர்வம் கொண்டார். அதனால சனியை சம்காரம் பண்ணிடுறார். சனிக்கு உயிர் கொடுக்கணும்னு காசி விஸ்வநாதர் விசாலாட்சி கேட்டதுனால சனிக்கு உயிர் கொடுத்து பக்தனுக்கு பிறவியை முடிக்கிறார். அதனாலதான் மறுபிறவி இல்லா சிவஸ்தலம்னு பேர். பிறவி இருக்கிற யாரும் இங்க வர முடியாது. மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல விசித்திரம் விந்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுவாமிக்கு அகத்தியர் கொடுக்கிறார் தரிசனம் பண்ண வரும் பொழுது மகரந்த மகரிஷிக்கு சாபம். ஏன்னா சுவாமி சொல்றார், யாருக்கு பிறவி இருக்கோ பிறவி இல்லையோ பிரிச்சு விடுங்கிறார். மகரந்த மகரிஷியை கூப்பிட்டு அப்ப சொல்றார், முக்காலம் உணர்ந்தது நீங்க, உங்களுக்கு தெரியும், எனக்கு எப்படி தெரியும்னு கேட்கிறார். அதனால எந்த பக்தனா இருந்தாலும் ரெடியா இருந்தாலும் இந்த க்ஷேத்திரத்துக்கு வரணும்னு நினைச்சா பாதம் முதல் சிரசு வரை பாரு, கண்ணை மூடு, உன் கண்ணுக்குள்ள வந்துட்டா விடு, இல்ல விடாத அப்படின்னு விட்டார். அதே மாதிரி இங்க வரக்கூடிய பக்தனுக்கு மகரந்த மகரிஷியுடைய அஞ்ஞாபம் இருந்தா தான் வர முடியுங்கிறது இங்க மகரந்த மகரிஷியுடைய அஞ்ஞாபம். மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல விசித்திரம் விந்தை என்னன்னா, அதை மாதிரி அகத்தியர் தரிசனம் பண்ண வர்றார், அவரை தடுத்தாட்கொள்றார், இவருக்கு அவருக்கு சண்டை வருது, சாபம் கொடுக்கிறார். பூ போன்ற இருக்கக்கூடிய முகம் யாழி முகம் அப்பவ கடவாயினி சிங்க முகமா பெரு சிங்க முகத்தோட எந்திரிச்சு அஞ்ஞாபப்படுத்துறார். என்னுடைய வேலை கிடையாது, பரமேஸ்வரனுடைய உத்தரவு. யாரோ உள்ள விடணும் உள்ள விடப்படாதுன்னு அவர் சொன்னதை தான் செய்யறணும் ஒழிஞ்சு உங்களை தடுத்தாட்கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. அதனால உங்க மேல வருத்தம் கிடையாது, கோபம் கிடையாது. அந்த சாபத்தை வாங்கியோ இல்லை திருப்பி நான் உங்களுக்கு சாபம் தருவேன்னு அவரை சொன்னாராம். இன்னும் கோபமடைந்த அகத்தியர் இன்னொரு சாபம் தரார். மனிதன் அர்ச்சிக்காத, ரிஷிகள் பயன்படுத்தாத, பிரம்மாவோ பிள்ளையாரோ சுப்பிரமணியரோ சிவனை நோக்கி அர்ச்சிக்காத வாடாத மலரை கொண்டு பூஜை பண்ணுங்கிறார். பூமியில ஏது வாடாத மலர்? அப்ப அகத்தியர்ட்ட வினவரார், இங்க கொடுக்குற சாபம் நியாயமான, என்ன நீ தடுத்தாட்கொண்டதுல நியாயம் இருந்தால் கொடுக்குற சாபம் நியாயம்தாங்கிறார். இதுக்கு என்னதான் வழின்னு கேட்கிறார். எந்த சுவாமியை பார்க்கப்படான்னு தடுத்தாட்கொண்டு அந்த சிவனை பூஜை பண்ணு வழிபுற கொண்டார். அப்படியே நமஸ்காரம் பண்ணி சரீரத்தோட கும்பேஸ்வரம் கோயிலுக்குள்ள போயிட்டார் அகத்தியர். அந்த அகத்தியருடைய பெருமையை வெளிப்படுத்துறதுக்கும் மகரந்த மகருடைய பெருமையை வெளியில கொண்டு வரது தான் அந்த ஆலயம். அந்த மகரந்த மகரிஷி இந்த சிவனை பூஜை பண்றார். இன்னைக்கு ஒரு மலரை கொண்டு போய் சாத்துவார், அந்த மலர் வாடி போயிடும், மறுபடியும் அந்த மலரை தொட மாட்டார். இப்படி நாற்பத்தி நாலு வருடமாச்சு. அதான் அம்பாள்கிட்ட அழுதாராம், மா தாயே பூஜை பண்ணுங்கிற எண்ணம் என் மனசுல இருக்கு, ஆனா என் சரீரம் ஒத்து வரல, என்னால மூச்சு விட முடியல, நடக்க முடியல, என் சரீரத்தை தூக்கின்னு என்னாலே நிக்க முடியலங்கிறார். அப்பதான் அம்பாள் உருவாக்கினதான் அந்த ஞான தீர்த்தம். அந்த ஞான தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணு, மூணு பிரதட்சணம் பண்ணி சிவன் டப்போ வழி போறக்குன்னு அம்பாள் சொன்னாராம். அதை மாதிரியே போறார். போகும்போது தன் கால் தடுமாறி தன் கைப்பட்டு கண்டத்துல இருக்கக்கூடிய ருத்ராட்சம் இருந்து சுவாமி மேல போய் விடுறது. தக்க தக்கன்னு ஜொலிக்கிறா. டக்குன்னு ஞானத்துல தோணுது, ருத்ராட்சத்தினால பண்ணினா என்ன அப்படின்ட்டு ருத்ராட்சத்தை கொண்டு அர்ச்சனை பண்றார். இது மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல ருத்ராட்சத்துடைய மகத்துவத்தை அவரே அஞ்ஞாபப்படுத்துறார். அவரே அருளி இருக்கார் மந்திரம் வேதாந்த நாயகம்பா வேத விஸ்வநாதாஜ நமசிவாஜ ருத்ராட்சேஸ்வராஜ நமஹ. இந்த மந்திரத்தை எப்படி உருவாக்குறாருன்னா சிவன்கிட்ட கேட்டாராம், பிறவின்னு ஒண்ணு இல்லைன்னா தான் பக்தனை விடுறேன். இந்த பிறவியில பக்தனுக்கு இன்னல் இருக்கு, சங்கடம் இருக்கு, வியாதி இருக்கு, தேடல் இருக்கு, நாலு விஷயத்துல அகப்பட்டு அஞ்ஞாபமா இருக்கு. அந்த நாலு விஷயம் இங்க வந்தா பூர்த்தி ஆகணும்னு வரம் கேட்டாராம். சுவாமி அப்படியே ஆகட்டும்னு காட்சி கொடுத்துட்டார். அதனால அவரே உருவாக்கினதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் சொல்லும் பொழுதே கையை இயங்குங்க ருத்ராட்சம். பூமியில எது வேணாலும் இந்த ருத்ராட்சத்தை கேட்டுட்டு ஜெபம் பண்ணலாம். ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு டப்பாக்குள்ள வச்சுட்டு டப்பா எடுத்து விவிதி நெத்தியில இட்டுண்டா போறோம். சரி, இந்த க்ஷேத்திரத்துல விசித்திரம் விந்தைன்னா இந்த வாசல் சூரிய மண்டல வாசல்னு சொல்லுவா. பிரதோஷம், மாசி மகம், சிவராத்திரி அப்பதான் துறப்பா. பிரதோஷம்னா இந்த வாசல் வழியா வர ஒன்றரை மணி நேரத்துலதான் வருவா. சாயரைச்சா ஆறு டு ஏழரை தான் துறப்பா. இப்ப யார் வந்தாலும் இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபம் போகும். மாசி மகத்தன்னைக்கு வந்தா இருபத்தோரு தலைமுறை செல்வந்தரா வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். மகா சிவராத்திரி புண்ணிய காலத்துல வந்தா பதினாறு செல்வங்களோட வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாமே மகரந்த மெரடி அஞ்ஞாபப்படுத்தினதுதான் இந்த க்ஷேத்திரம். மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல வரும்போதே பார்த்தேன்னா எந்த ஊர்லயும் இல்லாத அஞ்ஞாபம் இங்க இருக்கும். பஞ்சகோபுர தரிசனம்னு சொல்லுவா. உள்ள வரும்போதே விநாயகர் இருப்பார். விநாயகருக்கு முன்னாடி நந்தி வாகனமா இருக்கும். எந்த ஊர்லயும் மூஞ்சூர் தான் வாகனம், ஆனா இங்க நந்தி. மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல உள்ள வரும்போதே பஞ்சகோபுர ஸ்தூபி தரிசனம் பண்ணலாம். சுவாமியை பிரதட்சணை பண்ணிட்டு அம்பாள் வழியா தான் உள்ள வர மாதிரி அமைப்பாகும். ஒரு நாள் ஒண்டி தான் வரலாம் சிவன் வழியா. எப்பன்னாக்கா மாசி மகத்துக்கு வரலாம், அடுத்தது சிவராத்திரிக்கு வரலாம், அடுத்தது பிரதோஷத்துக்கு வரலாம். பிரதோஷம்னா ஒன்றரை மணி நேரம், மாசி மகம்னா பன்னெண்டு மணி நேரம், சிவராத்திரின்னா பதினாறு மணி நேரம் தான் அந்த வாசல் வரலாம். வருடத்துல ரெண்டு நாள், மாசத்துல ரெண்டு நாள் தான் திறக்கும். மனிதனுக்கு இன்னல், சங்கடம், வியாதி, தேடல் இல்லாம பூமியில வாழ முடியாது. அதெல்லாம் அந்த க்ஷேத்திரத்தை வந்து அஞ்ஞாபமான முறையில அனுகிரகம் பண்ணுவார். மனசுல பிரார்த்தனை பண்ணுவார்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம. சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம்
நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம.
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 ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம.
சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் சர்வேஸ்வராய நமः. ஓம் சதாசாந்தாய நமः. ஓம் வரதாய நமः. ஓம் வரப்பிரதாயகாய நமः. ஓம் ஸ்வயம்பூதாய நமः. ஓம் கருணாமூர்த்தயே நமः. ஓம் மகாவாகனாய நமः. ஓம் மகதைஸ்வர்ய பிரதானகாரகாய நமः. ஓம் சித்திதாய நமः. ஓம் தேவதேவாய நமः. ஓம் டமருவாத்திய பிரியாய நமः. ஓம் திரணினே நமः. ஓம் கட்கஸ்ருகாய நமः. ஓம் சிவவாகனாய நமः. ஓம் சிவநாம பிரியாய நமः. ஜபாமே கோபாய ஏததவ்யாஜபாசதः தானிந்திரியாவஜுட்குரு சர்வமாயுரவாஜரா அகே முத்திர யமந்திரஸ்ய கோபாய யஸ்யை விதாபிதோ யஜஸ்தாமானி யசோ புங்கே சாவித்ரி அமசாததா யோ வேதாம் நம. அலங்கார தீபம் தர்சயாமி.